Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி சேப்பங்கிழங்கை வச்சு ஒரு ஃப்ரை எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். கால் கிலோ அளவு சேப்பங்கிழங்கு குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தோலை எடுத்துகிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, மல்லித்தூள், தனியாத்தூள், சேப்பங்கிழங்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஐம்பது கிராம் கடலை மாவு வச்சுருக்கேன். அந்த கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வச்சுருக்கேன். அந்த அரிசி மாவு போட்டு எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு நல்லா சூடான எண்ணெய், ஃப்ரை பண்ண எண்ணெயை சூடாக வச்சுருக்கேன். அந்த எண்ணெயை அதில் ஊற்றி சேப்பங்கிழங்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மாவெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விடணும். நல்லா அஞ்சு நிமிஷம் ஊற வச்சாச்சு. சேப்பங்கிழங்கு நல்லா ஊறிட்டுது. ஒரு வாணலை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சேப்பங்கிழங்கு ஒன்று ஒன்றா எண்ணெயில் நல்லா ரெண்டு பக்கம் ஒரு ரோஸ்ட்டாக பொன்னிறமாக வேக விட்டு எடுக்கணும். நல்லா சூப்பரான சேப்பங்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். குழந்தைகளாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Manish kitchen subscribe.